வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்து இருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை, அடுக்குமாடி எண் S3, அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ரெண்டாவது தளம், செகண்ட் ஃப்ளோர், PLOT plot எண், மனை எண் வந்து 5B, Kumaran avenue, ஆதனூர், குன்றத்தூர் தாலுகா. வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து 15,75,000. ஏல தேதி 9 அக்டோபர் 2024. நேரம் காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை. 10 நிமிட வரம்பற்ற தானியங்கி நீட்டிப்புடன். சாவி வந்து பேங்க்ல இருக்குங்க. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தொடர் வேணுங்கிறவங்க Union Bank of India, Elcanso building, number 9, Casa Major Road, Egmore, Chennai, pincode 600008. வேணுங்கிறவங்க Union Bank of India, Elcanso building, number 9, Casa Major Road, Egmore, Chennai, pincode 600008. Mobile எண் வந்து 91 37 55 47 40, 91 37 5 5 4 7 4 0. அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 81 22 41 46 52, 81 22 41 46 52. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் தேர்வு செய்து பார்த்து பயனடைய முடியும். அதாவது நீங்கள் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த என்ன இதெல்லாம் வந்துட்டு இருக்கும். இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெண்டில் ஏதாவது எது பண்ணாலும் நான் போடுற வீடியோக்கெல்லாம் வரும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோவை செலக்ட் பண்ணி நீங்கள் பார்க்கலாம், பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.